இப்பொழுது இரணியனின் வீழ்ச்சி என்ற நாடகத்தின் மறு ஒலிபரப்பு.
நான்சென்ஸ். கடவுள் இல்லைன்னு சொன்னவெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டானா, இருக்குன்னு சொன்னவனா வெற்றி அடைஞ்சிட்டானா? சரியான பித்தலாட்டம்.
Hello darling.
Hi, எங்க புறப்பட்டுட்டீங்க?
என் ஃப்ரெண்ட் ஒருத்த ஊருக்கு போறா, ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு வரேன். ஓகே?
என்ன பாக்கெட்ல? வைர நெக்லஸ்? யாருது இது?
ஆ, என் ஃப்ரெண்டு ஊருக்கு போறான்னு சொன்னல, அவனதுதான். இதை கொடுக்கதான் போய்கிட்டு இருக்க.
நம்ப முடியலையே.
சி டார்லிங், புருஷனை சந்தேகப்படுறது புராண காலத்து பெண்களோட வியாதி. உனக்குமா டார்லிங்?
மழுப்பாதீங்க. நானா கண்டுபிடிச்ச பிறகு ஏதோ கதையில சொல்றீங்க.
இத பார், என்னுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் நான் உங்ககிட்ட அர்த்தம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. You got it? Shall we baby?
No thanks.
Hey, come on, don't be silly.
Oh sure.
Hey, are you all right?
I'm quite okay, thanks.
<laughs> Just relax.
என்னங்க?
Huh?
Wonderful technique.
Hmm, thank you.
You are a thief. அற்பத்தனமான திருடன், அசிங்கமான கிரிமினல். காதல் கல்யாணம்னு வானத்துல பறந்தேனே, என் ரெக்கைய உடைச்சு போட்டுட்டீங்களே. கௌரவமான வாழ்க்கை தான் என் லட்சியம்னு நினைச்சேன். அந்த லட்சியம் பஸ்மமாயிடுச்சு, என் மதிப்பு மண்ணாயிடுச்சு. உங்க சுயரூபத்தை மறைச்சு என்ன அநியாயமா ஏமாத்திட்டீங்க.
<laughs> என்னடி அநியாயம்? நான் என்ன உன்னை கட்டாயப்படுத்தி கற்பழிச்சனா? உன்னை கல்யாணம் தானே பண்ணிருக்கேன்.
நான் ஒரு திருடனுக்கு மனைவியா? எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? அசிங்கத்தை உடம்பெல்லாம் பூசிக்கிட்ட மாதிரி. இனிமே திருட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க.
<laughs> டேஞ்சர். இனிமே உன்னை நம்பவே கூடாது. அடியே என் இன்பமான துன்பமே, இப்பவே உன் அப்பா வீட்டுக்கு நடைய கட்டு. Get out.
சரணம் குகா
வள்ளல் வள்ளல் வரதராஜரே, உங்க சேவை எனக்கு தொடர்ந்து தேவை.
அடட, ரத்தன மாலையா?
ஆ
இதோ உடனே இடுப்புல பணம்.
ஆ ரகசியம், பரம ரகசியம்.
உங்க தரிசனம் எனக்கு அடிக்கடி தேவை.
டன்.
அப்பா, தங்கச்சிக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிட்டு நானும் அவரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா சுப்பிரமணியா கோவில் சந்நிதியில முடிவெடுத்திருக்கோம்.
என்னது முடிவெடுத்துட்டீங்களா? மூதேவிகளா? சாமி வரம் கொடுத்துட்டா போதுமா? இந்த பூசாரி வரம் கொடுக்குமானா? பெத்தவன ஒரு வார்த்தை கேட்டியா நீ? அந்த சுப்பனை காட்டுற மரியாதை கூட இந்த பெத்தவனுக்கு கிடையாதா?
பெத்தவருக்கு மகளை விட கச்சேரி தானே பெருசா போச்சு.
சீ, வாத்து மாதிரி இருக்கிற அக்காவுக்கு வக்காலத்து வாங்குறியா?
இந்த குடும்பத்தை காப்பாத்த அக்கா மாடா உழைச்சு ஓடா தெரிஞ்சு போகுது. நியாயமா நீங்க தான் அக்காவுக்கு மரியாதை காட்டணும்.
ஏன்பா ஓடாயிடுச்சாம ஏன் அலையற?
மல்லிகா, இனிமே நீ ஏன் சம்பாத்தியத்துல தான் வாழணும். வெளியே போய் வேலை செய்ய தேவையில்லை.
இதுக்கு நான் பெருமையோட சம்மதிக்கிறேங்க. கணவன் சம்பாதிச்சு மனைவி வாழ்றது தாயால குழந்தை வாழ்ற மாதிரி.
அட பாவி, தத்துவம் பேசுற அளவுக்கு பாப்பாவை கெடுத்துட்டியா? நீ சம்பாதிக்கிற காசுல கோலி கூட விளையாட முடியாது, ரம்மி எப்படி விளையாடுவேன்?
நீங்க சீட்டாட நான் அனுமதிக்க மாட்டேன்.
ஏல, என்னமோ கட்டின புருஷன் மாதிரி கண்டிஷன்லாம் அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கிற நீ.
இனிமே நீங்க உழைச்சு சம்பாதிக்க கத்துக்கங்க.
உழைச்சா நானா?
ம், ஆமா.
இனிமேலா?
ம்,
இந்த வயசுல என்னால என்ன வேலை செய்ய முடியுங்கிற நீ?
உங்க வயசுக்கேத்த வேலையா நான் பார்த்து தரேன்.
நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. யார் யாருக்கு அட்வைஸ் பண்றதுன்னு ஒரு விவஸ்தை இல்லாம போச்சு. அதனாலதான் இந்த தேசம் சுத்தமா கெட்டு போய்கிட்டு இருக்கு. இனிமே தேரவே தராது. ஐயோ, டைம் ஆகி போச்சே. ஒரு கை குறையுதுன்னு பசங்க எல்லாம் துடிச்சுக்கிட்டு இருப்பானுங்களே. நான் வரேன்.
நீங்க போயிட்டு வாங்க மாமா.
மாமாவா? ஏல, இங்க உனக்கு என்ன வேலை? டாய், பேச்சிலேயே சேட்டை பிடிச்சவனா இருக்கிற நீ இங்க பாப்பாவோட உன்னை தனியா விட்டுட்டு போனா ஐயோ! எந்திரி எந்திரி.
இவ்வளவுதானா?
காற்றினிலே வரும் கீதம்.
என்னங்க, வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்னம்மா, என்னடி என்னடி புது அமுக்கல் இன்னைக்கு?
உங்க மேல எனக்கு அடங்காத பதிபக்திங்க. என்னங்க, இது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஏதாவது வேணும்னு கேட்டிருக்கேனா?
என்ன பட்டு? இல்ல பட்டு.
புடவை அடமானம், வளவி அடமானம், தோடு அடமானம், தாலி.
ஆமா பட்டு. ஆமா பட்டு. ஆமா பட்டு.
பட்டு அது தட்டா தட்டு தட்டுன்னு தட்டி செஞ்சது.
அது ஒண்ணுதான் நீங்க போட்டது, அதுவும் இத்துணூண்டு. நான் ஏதாவது வாய் திறந்து கேட்டிருக்கேனா?
இல்ல.
இன்னைக்கு எனக்கு உங்ககிட்ட ஒரு கோரிக்கை இருக்குங்க.
ஐயோ, பொம்பளைங்களோட கோரிக்கையை வச்சுதான் ராமாயணமே ஆரம்பிச்சதுன்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. என்னமா கோரிக்கை?
எங்க சித்தப்பா.
ஐயோ, நல்லா இருந்தாரு, போயிட்டாரா?
ஐயோ, அவர் நல்லா இருக்காருங்க, வந்திருக்காரு.
வந்திருக்கிறாரா? தீர்காயுசா இருக்கட்டும், தீர்காயுசா இருக்கட்டும்.
எங்க பெத்தப்பா போனதுக்கு அப்புறம் எங்க சித்தப்பா தோள்லயே வளர்ந்தவனா.
சரி, அதனால என்ன, அவர் தோல்ல ஒரு துண்டை வாங்கி போட்டா போது.
அது பத்தாதுங்க, கொஞ்சம் இருங்களேன்.
வேற என்னமா வேணும்? சரி
சித்தப்பா, இது பாருங்க, மாப்பிள்ளை கிட்ட உங்க கோரிக்கைய சொல்லுங்க.
என்னமா மாப்பிள்ள, வேற ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள.
உங்க சித்தப்ப கருங்குரங்கு மாதிரி உட்கார்ந்து குதிக்கிறான் பாரு.
ஆ சித்தப்பா, நேரம் உட்காருங்க சித்தப்பா.
அதாவது மாப்பிள்ள, மூணு வருஷமா என் உடம்பு மோசமா போயிடுச்சு. நாடி பிடிச்ச நாட்டு வைத்தியரு முடிவா சொல்லிவிட்டார்.
என்னன்னு சொன்னாரு? என்னன்னு சொன்னாரு?
ஐயோ கத்தாதீங்க மாப்பிள்ள, தினமும் ஒரு விடக்கோழிய விடாம ஒரு மாசம் சாப்பிட்டா உடம்பு தயாராகும்னாரு. அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஆமா
தினம் ஒரு வெடை கோழிய விடாம ஒரு மாசம்.
ஆமா ஆமா.
அடி, மார்கழி மாசத்துல மட்டன் சாப்பிட்டா மகா பாவம்னு பகவத்கீதையில எழுதி இருக்குதுடி பாவி.
ஆ
பகவத்கீதையில எழுதி இருக்குது.
அது அரிச்சுனனுக்கு மாப்பிள்ள. இந்த அங்க பொண்ணுக்கு என்ன, நீ ஆக்கி போடு, நான் வெட்டுறா இல்லையா பாரு.
ஆ
ஆக்கி போடலன்னா
அதே ஏக்கத்துல மண்டைய போட்டு ஆவியாகி உன்னை வந்து நான் புட்டிப்பேன்.
ஆ சிங்கள சிப்பான் நானா. மாமனார் ஆவி எங்கேயாவது மருமகனை பிடிக்குமாடி?
ஆவிக்கு ஏது அறிவு? அது எந்த நேரத்தில் எதை செய்யும்னு என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும் மாப்பிள்ள?
என்னங்க, கோழிக்கு பயந்து என் புருஷனை நான் ஆவிக்கு பலி கொடுக்கணுமா? வேண்டாங்க, ஆக்கி போட்டுருவோம்.
ஆக்கி போடலாங்கிற வெடக்கோழிய ஒரு மாசத்துக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சரி.
மாப்பிள மாப்பிள,
என்னங்க மாமா,
கோழி விருந்து ரெடி, நான் போய் சாப்பிடட்டுமா?
முழு கோழிமா சாப்பிட போறீங்க?
நாடி வைத்தியர் என்னத்தான முழு கோழி சாப்பிட சொல்லியிருக்காரு ஒரு மாசத்துக்கு, அதனால நானே சாப்பிடுறேன்.
அட பாவி, முழு கோழி இவனே சாப்பிடுறதா? ஒரு மாசத்துக்கு நான் எங்கெங்க போய் கோழி தேடுறது? முதல்ல இவனை விரட்டணும். பட்டை பட்டை,
ஏன் சத்தம் போடுறீங்க?
என்ன விஷயம்னு கேட்டினா,
கையெடுங்க. நேரம் கட்ட நேரத்துல இப்படி மேல கைய வைக்காதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது?
அது இல்லடி, உங்க சித்தப்பனை பத்தி ஒரு ரகசியம்.
சித்தப்பா பத்தி ரகசியமா?
ஆமா, உங்க சித்தப்பாவுக்காக ஒரு கோழியை வாங்கிட்டு வந்தனே, அப்போ ஒரு குறி சொல்றவன் என்ன பார்த்து, இந்த கோழியை ஒரு வயசானவர் சாப்பிடுவாரு, உடனே மோட்சத்துக்கு போயிடுவாருன்னு சொன்னான்.
சரி,
என்ன சத்தம்?
ஐயோ, இது எப்படிங்க எங்க சித்தப்பாட்ட போய் சொல்றது?
சொல்லிடாத, பெரியவங்களோட ஆசைய நிறைவேற்றி வைக்கலன்னா ஆவியா வந்து என் உயிரை எடுப்பாரு.
இத பாருங்க, எங்க சித்தப்பா மண்டைய போட்டுட்டாருன்னா எங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பணுங்க.
அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எடுப்போங்கிறேன்.
அப்ப மத்த ஏற்பாடெல்லாம்
சொல்லிட்டேனே, சங்குக்கு சொல்லிட்டேன், மேளத்துக்கு சொல்லிட்டேன், ஓலைக்கு சொல்லிட்டேன்,
கத்தாதீங்க. எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிட்டு தான் வந்தீங்களா?
தூக்க வேண்டியதுதான் பாக்கி.
சித்தப்பா, பொழுதோட சாப்பிடுங்க.
மாமா, கோழியை சாப்பிடுங்க.
நான் இப்ப மோட்சத்துக்கு போறதா பிரியம் இல்ல.
முழு கோழி வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டீங்களே மாமா.
முழு கோழி வேணாம், நான் முத பசுக்க ஊருக்கு போயிடுறேன். என்ன தடுக்காதே.
சித்தப்பா, சித்தப்பா.
ஏய், அடையேண்டி கத்துற, போனா போறான் அந்த ஆளு, இலைய போடுங்க.
என்னங்க நீங்க சாப்பிடலாமா?
நான் சாப்பிடலாம், உங்க வர்க்கம் தான் சாப்பிடக்கூடாது. அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிச்சேன் நானு.
என்னது?
இது துட்ட பிடிச்சேன்னு.
அப்ப நானும் சாப்பிடக்கூடாதா?
ஏண்டி உங்க வர்க்கம்னா நீ அதுல சேர மாட்டியா?
ஆமா, நானும் தான்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிச்சேன் இத.
குடிச்சீங்களா?
ஆமா, murugan கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு கோயில்ல சுத்தி விடுவாங்களே, அதுல ஒரு கோழி அமைக்குன்னு வந்துட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, முருகனுக்கு நேர்ந்து விட்ட கோழியா இது?
ஆமா, அடிபடி
ஐயோ சாப்பிடாதீங்க. ஐயோ இத பாருங்க, அநியாய வட்டி வாங்கி மனுஷங்களை தான் ஏமாத்துறீங்க. முருகனை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க, அவர் உங்களை சும்மா விட மாட்டாருங்க.
ஒரு பெண பணையிறான் பாரு, அவன் என்ன?
முருகா.
என்னங்க என்னாச்சு? ஐயோ, ஏன் இப்படி கோழி மாதிரி கத்துறீங்க? ஐயோ, நான் அப்பவே சொன்னேனே, முருகனுக்கு நேர்ந்து விட்ட கோழியை தின்னீங்களே. ஐயோ முருகா முருகா, ஐயோ நான் என்ன செய்வேன் இந்த நேரத்துல? என்ன செய்வேன்? ஐயோ என்னங்க, கொஞ்ச நேரம் தூங்குங்க, காலையில பாத்துக்கலாம். தூக்கம் வரலையா? ஐயோ முருகா முருகா, ஐயோ எங்கெங்க போறீங்க? என்னங்க என்னங்க எங்கெங்க போறீங்க? ஐயோ ஏங்க கோழி குண்டை எடுக்கிறீங்க? ஐயோ கட்டில படுத்தா தூக்கம் வரலன்னு கோழி குண்டல படுக்கிறீங்களே. எந்திரிங்க எந்திரிங்க, நான் சொன்னேனே பிரார்த்தனை கோழியை தின்னீங்களே. ஐயோ முருகா முருகா, இப்படி கோழி மாதிரி ஆயிட்டீங்களே. என்னங்க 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 செய்து? ஐயோ ஐயோ ஐயோ, டாக்டரால குணப்படுத்த முடியாதுங்க. அந்த வேல்முருகன் தான் டாக்டரா வந்து உங்களை குணப்படுத்தணும். என்னங்க, கோயில் கோழியை திருடின குற்றத்துக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்களா? ஒரு கோழிக்கு இருபத்தஞ்சு கோழி வாங்கி விடுறீங்களா? ஏமாத்த மாட்டீங்களே? ஊராருக்கிட்ட வட்டி வாங்க மாட்டீங்களே? வாங்கின வட்டி எல்லாம் உண்டியல்ல சேர்த்துறீங்களா பிரார்த்தனையா? ஐயோ முருகா முருகா முருகா, என் புருஷன் செஞ்ச பாவத்தையெல்லாம் மன்னிச்சிருப்பா. அவர் தவற உணர்ந்துட்டாரு, அவருக்கு பேசுற சக்தியை கொடுத்துருப்பா, கொடுத்துடு. முருகா முருகா சொல்லுங்க, முருகான்னு சொல்லுங்க, முருகான்னு சொல்லுங்க, முருகா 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 முருகான்னு சொல்லுங்க, முருகா முருகான்னு சொல்லுங்க, முருகான்னு சொல்லுங்க, சொல்லுங்க, முருகா முருகா முருகான்னு சொல்லுங்களே, சொல்லுங்களே, முருகா முருகா முருகா
முருகா
முருகா முருகா,
முருகா தேவர் கொடியோனே, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, எந்த வரையெல்லாம் நான் உணர்ந்துட்டேப்பா, உணர்ந்துட்டேப்பா.
சேவல் கொடியோனே, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, முருகா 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 முருகா
ஐயா, எனக்கு குரல் கொடுத்த தெய்வமே, கலியுக தெய்வமே, தமிழ் கடவுளே, முருகா முருகா, என்னன்னைக்கு உன் சன்னிதானத்திலேயே நான் விழுந்து கிடப்பேப்பா.
முருகா.